நானும் தமிழரசன் அவர்களும் ஒரு 35 ஆண்டு கால நண்பர்கள். இந்த kavikuyil kavignar manram தொடங்கி 39 ஆண்டுகள் ஆகிறது. நாங்கள் 35 ஆண்டுகள் நண்பர்கள். 4 ஆண்டுகள் தான் தொடர்பு இல்லாமல் இருக்கிறோம். ஆனால் தமிழ் எங்களை தொடர்பு படுத்தி வைத்திருக்கிறது. இன்று ஒரு மிகச்சிறந்த ஒரு நாள். தமிழுக்காக, தமிழ் மொழி வாழ வேண்டும் என்பதற்காக இந்திக்கு எதிராக தமிழர்கள் போர் தொடுத்து கிட்டத்தட்ட ஒரு 15-20 பேர் தீக்குளித்து இறந்து தமிழுக்காக தியாகம் செய்த நாள் தான் இன்று மொழிப்போர் தியாகிகள் நாள். தெரிந்தோ தெரியாமலோ இந்த நாளில் இந்த நூலை வெளியிட வேண்டும் என்று திட்டமிட்டு தமிழரசன் இங்கே வைத்திருக்கிறார். எதெல்லாம் எப்படி நாம் இணைந்தோம் என்றால் இந்த தமிழ் தான் இங்கே இணைத்து வைத்திருக்கிறது. நானும் தமிழும் ஒரு 4 மாதங்களுக்கு முன்னால் நான் இதுவரை ஒரு 10 தொகுப்புகள் வெளியிட்டிருக்கிறேன். அதில் 2 கட்டுரை தொகுப்பு, மீதி எல்லாம் கவிதை தொகுப்பு. திரைப்படத்திலே ஒரு 300 பாடல்கள் எழுதியிருக்கிறேன். 100 திரைப்படங்களுக்கு பாடல் எழுதியிருக்கிறேன். என்னோடு பயணித்த தமிழரசனையும் நான் அழைத்து சென்று ஒரு 5 திரைப்படங்களுக்கு பாடல் எழுத வைத்து 10 தனி பாடல் தொகுப்பையும் வெளியிட்டிருக்கிறார். ஆனால் இதுவரை ஒரு கவிதை தொகுப்பு கூட அவர் வெளியிடவில்லை. அது இதுவரை என்றால் ஒரு 5 மாதத்துக்கு முன்பு வரை. ஆனால் 39 ஆண்டுகள் களமாடி இருக்கிறார். கவிதை எங்கெங்கே இலக்கிய மன்றம் இருக்கிறதோ, எங்கெங்கே இலக்கிய சங்கங்கள் இருக்கிறதோ அங்கெல்லாம் போய் கவிதை வாசித்திருக்கிறார். அந்த கவிதையெல்லாம் புத்தகமாக ஆக்கியிருக்கிறாரா என்றால் இல்லை. எனக்கு ஒரு நாள் கோபம் வந்து அம்பேத்கர் சிலை அருகே நின்று பயங்கரமாக திட்டிவிட்டேன். நீ எதற்காக வாழுகிறாய் என்று தெரியுமா உனக்கு? தொண்டு செய்வது மட்டும் முக்கியமல்ல, நீ தொண்டு செய்ததை பதிவு செய்ய வேண்டும் என்று நான் சொன்னேன். அன்றைக்கு தான் இரவோடு இரவாக நான் அதையெல்லாம் எழுத வேண்டும் என்று சொன்னார். எதையும் நீ எழுத வேண்டாம், எல்லாவற்றையும் படம் எடுத்து எனக்கு அனுப்பு, நான் அதை பதிப்பித்து விடுகிறேன் என்று சொன்னேன். இரவோடு இரவாக ஒரு 32 கவிதைகளை அவர் படம் எடுத்து தன்னுடைய அலைபேசியிலே படம் எடுத்து எனக்கு அனுப்பினார். எல்லாவற்றையும் நாங்கள் டிடிபி தட்டச்சு செய்தோம், செய்து புத்தகமாக்கினோம். எதற்குமே தமிழரசன் வரவில்லை. நான் தான் எல்லாவற்றையும் பார்த்தேன்.
ஏனென்றால் எனக்கு அவர் மீது அவ்வளவு அன்பு, புத்தகம் கொண்டு வர வேண்டும் என்ற ஒரு வெறி. அந்த புத்தகத்தை தொகுத்து அதற்கு தலைப்பை வைத்து இதை வெளியிட வேண்டும் என்று அச்சடித்து கொண்டு வந்து வீட்டில் சேர்த்ததும் நான் தான். ஏன் என்று சொன்னால், நாம் வெறும் எழுதினோம் என்பது முக்கியமல்ல, அதை பதிவு செய்ய வேண்டும். உவமைக் கவிஞர் சுரதா அவர்கள் சொல்லுவார்கள், யாராயிருந்தாலும் புத்தகம் எழுதுங்கள். நீ ஒரு எலக்ட்ரிஷியனா புத்தகம் எழுது, உன்னுடைய அனுபவம் இந்த உலகத்துக்கு தேவைப்படும். நீ ஒரு பிளம்பரா புத்தகம் எழுது, இந்த சமூகத்துக்கு தேவைப்படும். கவிஞன் தான் எழுத வேண்டும் என்ற அவசியம் இல்லை. எனவே எல்லாவற்றையும் நீங்கள் பதிவு செய்யுங்கள் என்று சொன்னார். இங்கே புகைப்படம் எடுக்கும்போது அந்த புகைப்படக்காரர் படுக்க வைத்து இதை படம் எடுத்தார். நான் உடனே தண்ணீர் பாட்டிலை நிற்க வைத்து இந்த புத்தகத்தை அதில் நிற்க வைத்து படம் எடுத்தேன். இது என்னுடைய சிந்தனை இல்லை, கவிஞர் சுரதா, உவமைக் கவிஞர் சுரதாவின் சிந்தனை. எல்லாவற்றையும் நீங்கள் விளம்பரப்படுத்துங்கள் என்று சொன்னார். விளம்பரம் தெரிந்தவன் தான் வைரமுத்துவாய் இருக்கிறான் என்று சொன்னார். நாம் எழுதினால் மட்டும் போதாது, விளம்பரப்படுத்துங்கள் என்று படுத்திருந்த புத்தகத்தை தண்ணீர் பாட்டிலை வைத்து இந்த புத்தகத்தை நிற்க வைத்தவர் உவமைக் கவிஞர் சுரதா. அதை தான் நான் செய்தேன். இப்போது இந்த புத்தகத்தின் மூலமாக தமிழரசன் அவர்கள் உலக புகழ் அடைவார் என்பது என்னுடைய எண்ணம். ஏனென்றால் இது மிக தமிழை பற்றி ஒரு அருமையான கவிதைகள். இதில் தொழிலாளர்களை பற்றி தான் அதிகமான கவிதைகள், தமிழை பற்றி அதிகமான கவிதைகள். இது மிகச்சிறந்த ஒரு கவிதை இருக்கிறது. அந்த கவிதை படித்துவிட்டு நான் அவருக்கு சொன்னேன், பாரதிதாசனின் சாயல் அதில் இருக்கிறது, நீ எழுத தவறிவிட்டாய், நிறைய கவிதைகளை கரையான்களுக்கு இரையாக்கி விட்டாய், நிறைய கவிதைகளை இந்த காலத்திற்கு இரையாக்கி விட்டாய், மீதம் இருந்ததை இந்த புத்தகமாக்கி இருக்கிறாய், தொடர்ந்து இனிமேல் எழுத வேண்டும், புத்தகம் வெளியிட வேண்டும் என்பது என்னுடைய வேண்டுகோள். இந்த நூலை யார் பெற வேண்டும் என்று கேட்டபோது KP Arivanandam ஐயா தான் பெற வேண்டும் என்று நான் சொன்னேன். அவருடைய அறிவு, அவருடைய அனுபவம் திரைத்துறையில் மட்டுமல்ல, ஒரு 4 நாள் முன்னால் கூட அவர் வீட்டிற்கு சென்றேன். அவர் உடல்நிலை சரியில்லாமல் படுத்திருந்தார். பக்கத்தில் சுற்றி உவமைக் கவிஞர் சுரதாவை வீட்டுக்கு போய் பார்த்தால் சுற்றி புத்தகங்கள் தான் இருக்கும். நடுவில் எங்கே இருக்கிறார் என்றால் இன்னொரு புத்தகமாக உவமைக் கவிஞர் சுரதா இருப்பார். அதுபோல இவர் வீட்டிலே அவரை சுற்றி புத்தகங்கள் தினமும் எழுதுகிறார். இப்படி அண்ணாந்து பார்த்தால் 1008 கேடயங்கள். அப்படி ஒரு உழைப்பாளி, அவர்தான் பெற வேண்டும் என்று சொன்னேன். அப்படி ஒரு சிறப்பான இந்த நிகழ்வை ஏற்பாடு செய்த தமிழரசனுக்கு என்னுடைய நன்றியை தெரிவித்துக் கொள்கிறேன். வாழ்த்துகள், நன்றி, வணக்கம்.
நன்றி ஐயா. இப்போது தெரிந்துவிட்டது, தமிழரசன் வேர்வைக்கு வெளிச்சம் போட்டவர் tamilamudhan அவர்கள். இன்னும் இரண்டு செய்திகளை சொல்ல விரும்புகிறேன். இவரும் அவரும் ராமச்சந்திரா மருத்துவமனையில் ஒன்றாக பணிபுரிந்தவர்கள். இரண்டாவது, அவரது நண்பரான தமிழமுதனின் பிறந்த நாள் இன்று, அதனால் இன்று வெளியிட்டார் இவர் என்று நினைக்கிறேன். வாழ்த்துக்கள்.